அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இந்திய ரூபாய் நோட்டுகளும் அதில் இடம்பெற்றுள்ள நினைவு சின்னங்களையும் பற்றி தான் உங்களிடம் சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். முதலாவதாக ரூபாய் இரண்டாயிரம். இந்திய விஞ்ஞானிகளால் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் வாழும் சாத்தியக்கூறுகளை ஆராய அனுப்பப்பட்ட மங்கள்யான் விண்கலத்தின் படமே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக ஐநூறு ரூபாய். இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் முதன் முதலில் தேசிய கொடி ஏற்றப்பட்ட இடம் டெல்லியில் உள்ள செங்கோட்டையில்தான். அதனை சிறப்பிக்கும் வகையில் செங்கோட்டையின் புகைப்படமே ஐநூறு ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக ரூபாய் இருநூறு. புத்தரின் தத்துவங்களை பாதுகாக்கவும் உலகம் முழுவதும் பரப்புவதற்கும் அசோகரால் மத்திய பிரதேச மாநிலத்தில் உருவாக்கப்பட்டு இன்றும் யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக உள்ள சாஞ்சி ஸ்தூபியின் புகைப்படமே இருநூறு ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக புதிய நூறு ரூபாய். மனைவிக்காக கணவன் கட்டிய தாஜ்மஹால் மட்டும்தான் நம்ம பலருக்கு தெரியும். ஆனால் சோழங்கி வம்சத்தரசரான பீமதேவரின் நினைவாக அவருடைய மனைவி உதயமதி குஜராத்தில் ராணி படிக்கல் கிணற்றை கட்டினார். அந்த கிணற்றின் புகைப்படமே புதிய நூறு ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக புதிய ஐம்பது ரூபாய். அமெரிக்காவில் பிரபல நாளேடான நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட உலகில் பார்க்க வேண்டிய ஐம்பத்தி இரண்டு இடங்கள் பட்டியலில் கர்நாடகத்தில் உள்ள ஹம்பி இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. இந்திய சிற்பக்கலையின் பொக்கிஷமான ஹம்பியின் புகைப்படமே புதிய ஐம்பது ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக புதிய இருபது ரூபாய். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒற்றை பாறையால் உருவாக்கப்பட்ட மகாராஷ்டிராவில் உள்ள எல்லோரா குகை கோவிலின் படமே புதிய இருபது ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. கடைசியாக நாம் பார்க்க இருப்பது பத்து ரூபாய். இந்தியாவில் சூரிய பகவானுக்காக அமைக்கப்பட்ட கொர்நாட் கோவிலை யுனெஸ்கோ உலக பண்பாட்டு சின்னமாக அறிவித்துள்ளது. அந்த கோவிலின் படமே நமது பத்து ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாவேஷ். நன்றி, வணக்கம்.